Thanks Sapna, thanks so much. அப்புறம் எங்கள் கேமராமேன் ருக்மிணி, ஐயோ சாரி மறந்துட்டு போகிறேன். ருக்மிணி வந்து வெள்ளை பேப்பரா இல்லை புரியாத புக்கானே தெரியாது, எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது ருக்மிணியோட எக்ஸ்பிரஷன்லேருந்து. But such a sensible artist. தன்னோட சீன் என்ன, தன்னோட வேலை என்ன, அதை எப்படி பண்ணணும், அதை ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு சின்சியராக பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட். அதாவது எந்த அளவுக்கு சின்சியர்னா, நம்ம போகிற லொக்கேஷன் எது, அந்த ஊர் எப்படின்லாம் படிச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சின்சியரான ஒரு ஆர்டிஸ்ட். நான் கூட சொன்னேன்,
ப்ரொமோஷன் வீடியோவுக்கு ப்ரொமோஷன் எடுத்தாலே அதோட மூட் என்னன்னு கேட்டேன்.
பாருங்க, ப்ரொமோஷன் வீடியோவே எந்த மாதிரி மூடில் இருக்குன்னு தெரிஞ்சு கேட்டுக்கோங்க. இல்லை, ஒரு நாள் ஏதோ ஒரு ஷூட் பண்ணும்போது நானும் திவ்யா அந்த ஒரு காரில் போயிட்டு இருந்தோம் சார். நானும் திவ்யா ருக்மணி வந்து காரில் போகிற மாதிரி ஷார்ட் இது. அப்போ சொன்னாங்க, அந்த ஊர் என்ன, பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் அது எப்படி இருந்தது, மலேசியாவோட இண்டிபெண்டன்ஸ், பிரிட்டிஷ் இருக்கும்போது எப்படி இருந்தது, இதெல்லாம் இவ்வளோ படிச்சுட்டு என்னமா வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், இந்த ஊருக்கு வரனால இந்த ஊரை பற்றி தெரிஞ்சுட்டு வந்தேன் சார் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இதெல்லாம் தெரியாமல் கூட வாங்கலாம், ஜாலியாக தான் இருக்கும் வந்து. எல்லா விஷயத்தையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது. இப்போ ஒரு வாரம் கழிச்சு நடக்க போகிறது என்ன, ஒரு மணி நேரம் கழிச்சு நடக்க போகிறது என்ன, இல்லையோ ஏதோ ஒரு விஷயத்த தெரிஞ்சுட்டேன். தப்புன்னு சொல்ல வரல, அது ரொம்ப சிறந்த விஷயம். பட் சில சமயம் தெரியாம கூட வாங்கலாம், ஏன்னா எனக்கு வராதனால அது வரவேணாம் அப்படின்னு சொன்னேன் வெளியே. மற்றபடி அவங்க பண்ண தப்புன்னு சொல்ல வரல. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வரதே ப்ரிப்பேர் ஆகிட்டு வரவங்க தன்னோட வேலைக்கும் பண்ண போகிற காட்சிக்கும் எல்லாம் வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாலும் அது அடாப்டபுளாகவும் இருப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க. இல்லை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், நான் படிச்சுட்டு வந்துட்டேன், இதைத்தான் நடிப்பேன் அப்படின்லாம் அடம் பிடிக்கிற ஆள் இல்லை. Wonderful artist. Thank you so much. Thank you. I think எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா? திவ்யா ஒரு ஆக்டர், திவ்யான்னு ஒரு ஆக்டர் நடிச்சிருக்காங்க. அவங்க ஏற்கனவே வந்து காத்தோல் ரெண்டு கால் நடிச்சிருக்காங்க. YOGI BABU ஆக்சுவலாக சொல்ல போனால் இந்த படத்தில் இன்னொரு ஹீரோ வந்து அந்த ஆள் தான், YOGI BABU தான் இந்த படத்தோட இன்னொரு ஹீரோன்னு சொல்லலாம். நான் எனக்கு YOGI BABU எப்பயுமே ரொம்ப ஆச்சரியப்படுது. YOGI BABU ரொம்ப ஆச்சரியப்படுத்துறது ஏன்னா இவ்வளோ படங்கள் நடிக்கிறாங்க, இவ்வளோ சீன்ஸ் வருது. இப்போ நான் ஒரு பாண்டியராஜ் சார் கூடயும் தலைவன் தலைவன் நடிச்சிருக்கேன், அவர் கூட ஜுங்கால் நடிச்சிருக்கேன். பட் ஆனால் ஒவ்வொரு முறையும் எப்படி அந்த மூளை இவ்வளோ யோசிக்குது, இவ்வளோ கவுண்டர்ஸ் போடுது, அது ரொம்ப ஆச்சரியப்படுத்துது என்னை வந்து. நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன் அவரோட சிந்தனையும் சரி, அதை என்டர்டெயின் பண்ணுறதாக இருக்கட்டும் சரி. அங்கே பரவாயில்ல, பேசணுமா? Okay okay. சரி, அவர் பண்ணலாம், அவர் தான் இங்கே பிஆர் யுவராஜ், அவர் பண்ணலாம்.
அது எதுவும் பிரச்சனை இல்லை. எனக்கு YOGI BABU எப்பயுமே ரொம்ப ஆச்சரியப்படுத்துவார். அவரோட ஒர்க் பண்ணும்போது நான் இத்தனை படம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது உள்ள
அவரோட டைமிங்கு சில சமயம் வந்து அங்கே இருக்கட்டும் டப்பிங்கில் ஒன்று போடுவார், டப்பிங்கில் ஒன்று போடுவார்.
சைடில் ஒரு டோர் இருக்கும். பைக் எல்லாம் நிற்கிறாங்க.
நானே டப்பிங் பேசி முடிச்சுட்டு சொன்னேன் நான், சார் நான் சிலது இம்ப்ரூவைஸ் பண்ணியிருந்தேன்னா சார் திருப்பி இது வந்து அவரை கூப்பிட்டு அவரோட படம் போட்டு காமிச்சு திரும்பி பண்ண சொல்லுங்கள் சார், அவர் திடீர்னு ஏதாவது போடுவார் சார் அந்த மனுஷன்.
அது உள்ள ஒரு டோர் இருக்கும் பாருங்கள், திறங்க.
ஸோ நிறைய இடத்துல அவரோட இம்ப்ரூவைஸ் பண்ணது, சில சமயம் நடிக்க முடியாமல் நானே சீனில் சிரிச்சிருக்கேன்.
திறங்க.
அவரோட எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும்,
திறங்க, இல்லை கீழே தான் இருக்குது அது.
ஹீஸ் ரியலி ரொம்ப டேலண்டடான ஒரு மனுஷன்.
சும்மா டோரை திறந்து வரேன்.
அப்புறம் நடு நடுவில் வந்து படம் டைரக்ட் பண்ணுறது கதையெல்லாம் சொல்லுவார், ரொம்ப நல்லா இருக்கும்.
சைடில் ஒரு விஷயம் இருக்குது.
நான் ஒரு ஒரு முறையும் பேசும்போது தலைவா டைரக்ட் பண்ணிருங்க தலைவா, ரொம்ப யோசிக்காதீங்க. ஏன்னா அவர் ரொம்ப நல்லா யோசிக்கிறார். சும்மா உட்காந்து டைம் பாஸ் பண்ணி நான் பார்த்தே இல்லை YOGI BABU.
உள்ளே வந்துட்டுங்களா?
YOGI BABU யாரோ ஒருத்தராவது இன்ட்ராக்ட் பண்ணுறாரு, ஏதாவது பேசுறாருன்னா இல்லை ஏதாவது ஃபன் இருக்கும். எனக்கு ஒரு ஒரு முறையும் ஆச்சரியமா இருக்கும். எனக்கு எப்பயுமே என் கூட நடிக்கிற நடிகர்களோ இயக்குநர்களோ இல்லை யாரோ ஒருத்தர் சந்திக்கிற நபரோ அந்த மூளை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அது எப்படி சிந்திக்குதுங்கிற ஆச்சரியம் வந்து எனக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும்.
உள்ளே வந்துட்டியா? உள்ளே வந்துட்டியா?
அது எனக்கு பல முறை என்னை ஆச்சரியப்படுத்திருக்காரு Yogi Babu. One of the very sensible actor, very good actor.
நான் ஒரு விஜயலேருந்து மூணாவது ஃப்ளோரில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் ஃப்ரண்ட்டில்.
அந்த மூஞ்சில என்ன பண்ணாலும் உட்காருது, என்ன பண்ணாலும் அதை கேரி பண்ண முடியுது.
நீ உள்ளே வந்துட்டல்ல?
அவ்வளோ கான்ஃபிடண்டான ஒரு ஆள். நான் ரீசெண்டாக அவரை பற்றி நிறைய நெகட்டிவ்ஸும் பார்க்குறேன். ஆனால் நான் ஒர்க் பண்ண அனுபவத்துன்னு சொல்கிறேன், அந்த ஆள் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன், ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு மனுஷன், அற்புதமான ஒரு வேலைக்காரர்.
நீ எந்த இடத்துல இருக்க?
இந்த அவரோட வேலை பார்த்த இந்த அனுபவம் வந்து மிக சிறந்தது.
கல்யாணம் படிக்க பண்ணிட்டு இருக்கியா?
இந்த படத்தோட இன்னொரு முக்கியமான தூண்னு சொன்னால் அது YOGI BABU நான் சொல்றேன்.
அப்படியே வெளியில் பாருங்க, போகணும். லெஃப்ட் சைடில் வா.
அவ்வளோ பிரமாதம் பண்ணியிருக்காரு.
ஆ ஆ வெளியே பைக்கெல்லாம் நிற்கிறாங்கல்ல, ஃபுல் பைக் நிற்கிறாங்க, பைக்
இந்த படத்தை நிறைய இடத்துல வந்து அருண் நிப்பாட்டிருக்காப்ப. Thanks to Yogi Babu and Ramya, sorry Divya.
அந்த சைடில் வா. அந்த சைடு ஒரு டோர் இருக்குது, ஃப்ரண்ட்டில் வரலாம்.
Divya வந்து ரொம்ப திவ்யா இன்னொரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் ட்ரெயிலரில் பார்த்துருப்பீங்க.
நான் முன்னாடி
அவங்களும் ரொம்ப அற்புதமான ஆக்டர். திவ்யாவுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. I think நான் யாரையும் விடலன்னு நினைக்கிறேன். அண்ட் thanks to N DOP sir.
திறக்கிற உள்ள வா.
நான் காந்தி.